சைன்மம் ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய.
அவன் தான் சொன்னார். அப்போ தான் சொன்னார், வாசி வசப்பட்ட உடனே உடம்பு மாற்றம் வந்துச்சு. ஓ, உள்ள சத்தம் கேட்டுச்சு, தசநாதம் கேட்டுச்சு. இப்போ இது உடம்பே அமிர்தமாக மாறும். அமிர்தம் என்னன்னு கேட்டான். ஏய், உன் சுக்கிர தாண்டா அமிர்தமாக மாறும். அடே அசி சசி நினைக்காதே அதே, நான் அதை விந்துகள் அது உடம்புனா டேய் அசுத்தம் நினைக்காத. அதே கீழ் நோக்கினா அசுத்தம், அது மேல் நோக்கினா அமிர்தம்டா, உடம்பே அமிர்தம்டா. இதை கண்டுபிடிக்கிறதால பல கோடி வருஷம் இருந்தேன். என் தயவு பண்ணுறான். அப்போ நான் அகத்தீசர் வணங்கினேன். அகத்தீசா அடியருக்கு ஞான சித்திக்கிட்டேன். அப்படியே பார்த்துக்கிட்டார். எத்தனை வருஷம்? 5 வருஷம் கேட்டேன். நான் என்னப்பா செய்ய முடியும்? என்னோட ஆசான் அகத்தீசர் முருகப்பெருமானை கேட்டார். ஏன் நீ தான் பெரிய மகானாச்சு. உண்மைதான். யாரா கண்டுபிடிச்சா? அவன் கண்டுபிடிச்சா இருக்காடா, பல கோடி யுகங்கள் பாடுபட்டு இருக்கான் முருகன். அவன் தாண்டா சொல்லி கொடுத்தான், மூச்சை படுத்திட்டு கட்டணும், இது உணவு, இப்படி இப்படின்னு சொன்னான். அவன் இல்லாட்டி இடக்கடை ஞானம். இப்போ உடைக்க அவர் தானா? ஆமாம். சரி, பூஜாட்ட மகரிச்சுன்னா. ஆமாம், பராக்கிரம் முடிஞ்சது நான், உண்மைதான். ஆனால் எனக்கு ஆசான் முருகப்பெருமானார். ஏன்னா உனக்கு ஆசானா? சரி, அப்போது சிவபெருமானை கேட்டேன். சிவபெருமானை கேட்டேன். அவர் டேய் எனக்கு அவதான்டா, அவன் தானே சொல்லி கொடுத்தான், அவன் தாண்டா ரகசியம் சொன்னான். இடங்களையும் பெண்களையும் சேர விடனான். இடங்களையும் பெண்களையும் சேர்ந்தால் ஆணவம் கண்மமாகி மலை சொற்கில் அத்து போன்னு சொன்னான். இப்படி தான் காட்டான் சின்முத்திரை இது. அவன் தானே சொன்னான். இந்த உலகத்துக்கே தலைவன் சிவபெருமான் முதல் அகத்தீஸ்வரர் முதல் பூஜாட்டை வர அத்தனை பேரும் ஞான தலைவன் தான். அவன் தான் மூச்சு காட்டை பற்றி அறிந்த முதல் தலைவன். ஏன் சாக வேண்டும், ஏன் முதுமை வந்தது? அவன் தான் காய் பழம் காய் அழகு. முருகப்பெருமான் பழம் காய், அதான் பழனிமன் சொல்லுவான்.